துலாம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் கோச்சாரத்தில் துலாம் ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகுவும் ராசிக்கு 12ஆம் இடத்துல கேதுவும் இருந்தால் அந்த ராசிக்காரவங்களுக்கு நடக்கக்கூடிய சுப பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ துலாம் ராசிக்கு இப்போ கோச்சாரத்தில் இந்த 2024-25 வரைக்கும் 6ஆம் இடத்துல ராகு தான் இருப்பார், 12ஆம் இடத்துல கேது தான் இருப்பார். இப்போ நடக்கக்கூடிய சுப பலன்கள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கலாம். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே, அப்போ தான் உங்களுக்கான விளக்கங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். நமது ஜோதிட சதா காணொலியின் மூலமாக ஆதரவற்ற முதியோர்களுக்கு உதவிகள் செய்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு ஒரு வேளையாவது பசி போக்கும் உணவு கொடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறேன். எனவே புதிதாக எனது ஜோதிட சதா காணொலியை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். அந்த ஆதரவானது ஒரு ஆதரவற்ற முதியோருக்கானதாக இருக்கும் என்று நான் மனப்பூர்வமாக நம்புகின்றேன். பொதுவாக ஜோதிடத்தில் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் மறைவு ஸ்தானங்கள். இந்த இடங்களில் சுபகிரகங்கள் மறைந்தால் ஜாதகருக்கு அசுப பலன்களை தந்து வாழ்வில் மிகுந்த சிரமங்களை கொடுத்துவிடும் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட ஒன்று. அதுவேவும் அந்த 3, 6, 8, 12ஆம் இடங்களில் அசுப கிரகங்களான சனி, ராகு, கேது, செவ்வாய் இந்த கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சுப பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறதையும் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணமாக லக்னத்துக்கு 6ஆம் இடம் நோய், எதிரி, கடன் ஸ்தானம், கடின உழைப்பை குறிக்கின்ற இடம், வேலை, தாய்மாமன்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சொல்லுகின்ற இடம், பொருள் இழப்பு எப்படி வருது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய இடம், ஒவ்வொரு காரியமும் தடைபட என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய இடம், தாயாதி வர்க்கத்தினரால் ஏற்படுகின்ற சண்டை சச்சரவுகளை குறிக்கின்ற இடம், உடலுக்கும் உயிருக்கும் வருகின்ற ஆபத்துகள், தீயவர்களுடனான நட்பு, இதையெல்லாம் குறிக்கின்ற இடம் இந்த 6ஆம் இடம். இந்த இடத்துல சுபகரங்கள் இருந்தால் மேற்சொன்ன விஷயங்கள் மூலமாக ஜாதகருக்கு எதிர்மறையான துன்ப விளைவுகளே நடக்கும். கண்டிப்பாக இந்த இடத்துல சுபகிரகங்கள் மறைந்தால் அந்த 6ஆம் இடத்திற்கான அசுப பலன்கள் அதிகமாக நடக்கும் அப்படிங்கிறதான். அப்போ உடல் உழைப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் களைப்பு ஏற்பட்டு அதன் மூலயமாக நோய் நொடிகள் வரக்கூடிய ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். கடன் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் நமக்கு வந்துடும். அப்போ கடனை அடைக்கிறதுக்கு கடுமையாக போராடினாலும் அந்த கடன் தீராது அப்படிங்கிறது தான். கடனுக்கு மேலே கடன் ஆகும் அப்படிங்கிறது தான். நோய் உபாதைகள் குறையாது அப்படிங்கிறது தான்.
நமக்கு எதிர்மறையாக இருந்து பிரச்சனைகளை உருவாக்கி விட்டு நமக்கு தொல்லைகள் கொடுக்கின்றவர்கள் நிறைய பேர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லக்கூடியது தான். அப்போ இந்த இடத்துல சுபகிரகங்கள் இருந்தால் அந்த விளைவுகள் வந்து குறையவே குறையாது அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. அதுவே அசுப கிரகங்களான செவ்வாய், சனி, ராகு, கேது கிரகங்கள் இருந்தால் இந்த பிரச்சனைகளெல்லாம் இருந்து ஜாதகர் ஜெயித்து வாழ்க்கையில் முன்னேறுவார் அப்படிங்கிறத கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறத. அந்த வகையில் வந்து இந்த 2024 to 25 வரைக்கும் துலாம் ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகுவும் 12ஆம் இடத்துல கேதுவும் கோச்சாரத்தில் இருப்பார்கள். இப்போது இவர்களுடைய பயணம் இந்த இடங்களில் போய்கொண்டிருக்கின்றது. அப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனைகள்? ஏற்கனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகள் எப்போ தீரும் அப்படிங்கிறத ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகள் வந்து எப்போது நிறைவேறும், அதுக்குள்ள காலகட்டம் நமக்கு எப்போ வரும் அப்படிங்கிற நிறைய பேர் ஒரு கேள்விகளோட இருக்கின்றாங்க. அந்த வகையில் உங்களுக்கு மன நிறைவை, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில், கொஞ்சமாவது பிரச்சனைகள் இருந்து விடுபடக்கூடிய வகையில் இந்த 6ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல மீன ராசியில் ராகுவும் 12ஆம் இடம் கன்னி ராசியில் கேதுவும் இப்போ பயணத்தில் இருக்கிறாங்க. இப்போ என்ன நடக்கும்? இப்போ ஏற்கனவே இது ராகு கேது வந்து கிட்டத்தட்ட இப்போ 5-6 மாதங்கள் ஆகிவிட்டது. ஆனாலும் சில முயற்சிகள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி வந்து முயற்சிகள் அப்படிங்கிறது வந்து தொய்வடைஞ்சிக்கிட்டே இருந்தது. ஆனால் இப்போ வந்து சுறுசுறுப்பாக செயல்பட்டு ஒரு நல்ல ஆக்டிவிட்டாக இருக்கிறீங்க. இந்த பிரச்சனை இருந்தால் விடுபடணும் அப்படின்னு சொல்லி அப்போ முயற்சிகளை நோக்கி, முயற்சிகளை முன்வைத்து அதன் மூலயமா வெற்றி காணக்கூடிய வழியை நோக்கி நீங்கள் போய்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போகணும், வெளியூருக்கு போய் வேலை செய்யணும், இடமாற்றத்தை வேணும், இடமாற்றம் இருந்தால் நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய துலாம் ராசி நண்பர்கள் வந்து எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. அப்போ இடமாற்றத்தை நோக்கி முயற்சிகள் மேற்கொண்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அப்போ இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு இன்னொரு இடத்துக்கு போய் வேறு இடத்துல வேலை செஞ்சால் அதன் மூலயமாக வருமானத்தை பெருக்கலாம், அதன் மூலமாக நம்ம பிரச்சனைகளை தீர்க்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அதுக்கு இந்த ராகு பகவான் உதவியாக இருப்பார். அப்போ 6ஆம் இடத்துல ராகு இருக்கின்ற போது அந்நிய இனத்தவரால், பிற மொழி பேசக்கூடியவர்களால், உறவினர்கள் அல்லாத தூரத்து நண்பர்கள் மூலமாக இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக அவர்கள் மூலமாக நன்மைகள் நடைபெறும், அவர்கள் மூலமாக உதவிகளும் கிடைக்கும். அப்போ கேட்ட உதவிகள் உடனே கிடைக்காட்டாலும் கூட அது தாமதமாகவாவது உங்களுக்கு கிடைச்சே தீரும் அப்படிங்கிறது தான். அதன் மூலமாக நீங்கள் மன மகிழ்வு, சந்தோஷத்தை கண்டிப்பாக அடைவீங்க. இந்த 6ஆம் இட ராகு அதைத்தான் செய்து கொடுப்பார்.
இப்போ கடல் கடந்து கூட பிரயாணம் செஞ்சு அதன் மூலமாக நம்ம வருமானத்தை ஈட்டக்கூடிய சூழ்நிலைகள் இப்போது இருக்கும். அதுக்கான முயற்சிகள் கைகூடும். புதுசாக தொழில் தொடங்கணும், அதுக்கு ஏதாவது வழிவாய்க்கால் இருக்குதா அப்படின்னு கேட்டால் அந்த முயற்சிகள் கூட இப்போதைக்கு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு எதிரிகளாக இருந்து செயல்பட்டவங்க கூட இனிமேல் அந்த பிரச்சனையே உங்களுக்கு வராது அப்படிங்கிற மாதிரி விட்டு விலகி இருப்பாங்க. போதும், இனிமேல் இவங்களால் நமக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் போதும், இவங்களால் நம்ம பட்ட துன்பங்கள் போதும், இனிமேல் இவங்க நமக்கு எதிர்த்தாப்புல வராமல் இருக்கிறதே நல்லது அப்படிங்கிறது நினைக்கக்கூடிய நிறைய துலாம் ராசி நண்பர்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இப்போ இனிமேல் வந்து அவங்கள தேடி நாமளும் போக மாட்டோம், நம்மளை தேடி அவங்களும் வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பை வந்து இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போது நமக்கு தொல்லை தந்து நம்மளை பிரச்சனைகள் எல்லாம் மாட்டி விடக்கூடிய எதிரிகள் கண்டிப்பாக விலகி விடுவார்கள். தனவரவு விஷயங்கள் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஓரளவுக்கு ஆறில் ராகு இருப்பது எதிலும் முயன்று முன்னேறி வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். அந்த வகையில் துலாம் ராசிக்கு ஆறாம் இடமான மீனத்தில் ராகு இருப்பது மிகவும் சிறப்பு தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். அதுவும் குரு பகவானுடைய வீட்டில் இருக்கிறது இன்னும் சிறப்பான விஷயங்களை தரும். ஆக இந்த வருஷத்தில் இந்த 2025 அடுத்து ராகு பயிற்சிக்குள்ளே வந்து துலாம் ராசிக்காரர்கள் ஒரு சிறிய அளவிலாவது மாற்றங்களை சந்தித்தே தீர்வார்கள் அப்படிங்கிறது தான். இப்போ ஜென்ம ஜாதகங்களில் வந்து லக்னாதிபதி, நட்சத்திராதிபதி, ராசியாதிபதி வந்து வலுப்பெற்று இருக்கிறது, சுப கிரகங்களோட பார்வைகள் தொடர்புகள் இருப்பது அப்படிங்கிற இருக்கிற பட்சத்தில் வந்து கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் வந்து மிகுந்த சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். அதே மாதிரி துலாம் ராசிக்கு ஆறில் ராகு இருந்தால் கண்டிப்பாக 12இல் கேது இருப்பார். இந்த 12ஆம் இடம் விரயஸ்தானம், மோட்சஸ்தானம், சுப விரயங்களை சொல்லுகின்ற இடம். இந்த இதில் வந்து மோட்சகாரனே கேது பகவானே இருக்கின்றதால கண்டிப்பாக சுப செலவுகள் ஏற்பட்டே தீரும். எப்படி? இப்போ ஒரு கடன் பிரச்சனை இருக்கிறோம், அந்த கடனை அடைக்கிறது கூட இன்னொரு கடனை வாங்கி அந்த கடனை கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு சுப விரயம்தான். கடன் அப்படிங்கிறது இருந்தாலும் அந்த கடனை தீர்க்கக்கூடிய வழிகளை கொண்டு வருவது இந்த ராகு பகவான் தான். அப்போ உன் நம்பி கடன் வாங்கி இன்னொரு இடத்துல கடனை கொடுக்கலாம் அப்படின்றது கூட இந்த ராகு பகவான் நமக்கு ஒரு உதவியாக இருப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இது விரய செலவு என்றாலும் கூட கடனை தீர்க்கின்ற விரய செலவு தான். இப்போ கையிருப்புகள் இந்த நேரத்தில் கரையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கையிருப்புகள் எப்படி கரையுது அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த செலவை வந்து சுப செலவாக மாற்றுவீங்க அப்படிங்கிறது தான். தேவைக்கு மட்டும் செலவு செய்யுது. ஏன்னா ஏற்கனவே நம்ம நிறைய பட்டுட்டோம், இனிமேல் படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ இனிமேல் பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அந்த காசு பணத்தை வந்து சிக்கனமாக இப்படி தான் செலவழிக்கணும், திட்டமிட்டு செயல்படக்கூடிய மன உறுதியான விஷயங்களெல்லாம் உங்களுக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
இனிமேல் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி எண்ணங்கள் செயல்பாடுகள் தான் உங்களுக்கு மேலோங்கி நிற்கும். அப்போ என்ன செய்யலாம்? வீட்டிற்கு தேவையான பொருட்களை மட்டும் வாங்கணும், தேவையில்லாத வாங்கக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று. ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக அதற்கான செலவுகளை வந்து ஒரு முதலீடு பண்ணி வாங்குறது, இந்த காலி இடமாக இருந்து அதில் வீடு கட்ட முயற்சிக்கிறது எல்லாமே இப்போ நடக்கும். அந்த எண்ணங்கள் மேலும், இந்த எண்ணங்கள் வந்து மேலோங்கும். இன்னமும் சில பேர்கள் வந்து திருமண நிகழ்வுகளுக்காக வந்து பணம் செலவழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அதாவது மங்கள நிகழ்வுகளுக்காக செலவுகள் ஏற்படுவது வந்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். அதற்கான ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது வந்து இந்த நேரத்தில் இருக்கும். அதற்காக நம்ம பணத்தை செலவழிப்போம். இப்போ இந்த 12ஆம் இடத்துல கேது இருந்தால் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நமக்கு செய்ய வைப்பார். அதே மாதிரி 6இல் இருக்கும் ராகு வெளிதேச பயணங்களுக்கு குறிப்பதால் 12ஆம் இட கேது அந்த பயணங்கள் மூலமாக வெற்றியை பெற்று பொருள் பணம் ஈட்டக்கூடிய ஒரு வழியை நமக்கு அவர் செஞ்சு கொடுப்பார். அதாவது 6இல் இருக்கின்ற ராகு வந்து இடமாற்றத்தை கொடுத்து வெளிதேச வெளிநாட்டுகளுக்குள்ள பயணங்களை மேற்கொள்ள வைப்பார். ஆனால் 12ஆம் இட கேது வந்து அதுக்கு என்ன அப்படின்னு கேட்டால் அதன் மூலமாக பணம் பொருளை ஈட்டக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ புரியுதுங்களா? ஒரு ராசிக்கு வந்து 6, 12 கேதுக்கள் ராகு கேதுக்கள் இருந்தால் எப்படியான விஷயங்களெல்லாம் நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா 6, 12 மறைவு ஸ்தானங்கள், இதில் அசுப கிரகங்கள் மறைந்திருக்கின்றது. அப்போ சுப பலன்கள் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எப்பேற்பட்ட உற்ற நண்பர்களாக உயிருக்குயிரான உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களின் தேவைக்காக உங்ககிட்ட பணம் கேட்டு வந்தாலோ அல்லது பணத்திற்காக ஜாமீன் கையெழுத்து போடுங்க, எனக்கு ஒரு உதவி செய்யுங்க, நீங்கள் முன்னாடி நின்னா எனக்கு அந்த பணம் கிடைக்கும், அதை வச்சு என்னுடைய பிரச்சனைகளை நான் தீர்த்துருவேன், கண்டிப்பாக உங்கள் பேரை நான் காப்பாற்றுவேன், நீங்கள் எனக்காக ஒரு வாக்கு கொடுங்க, ஒரு கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி யாராவது வந்து கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் நைஸாக பேசி நழுவிக்கிறது தான் நல்லது. அதை விட்டுட்டு இறக்கப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் மறுபடியும் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வந்துடும். அந்த கடனை அவங்க அடைக்க மாட்டாங்க, நீங்கள் தான் அடைக்கணும். ஏன்னா சில துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதான் சொல்லுவாங்களே, நீ பட்டாலும் திருந்த மாட்டையா அப்படின்னு சொல்லி கேட்குறதெல்லாம் வந்து நிறைய பேரை கேட்டு நம்ம பார்த்துருக்குறோம். அதே மாதிரி தான் இவங்களையும் பார்த்து நீங்கள் பட்டு திருந்துங்க அப்படிங்கிறது தான். அப்போ இரக்கம் காட்டாதீங்க அப்படிங்கிறது தான். அப்போ இரக்கம் காட்டாமல் நீங்கள் ஒரு மனசை கல்லாக்கி அதுலேருந்து நீங்கள் வெளிவந்தால் மட்டும்தான் நீங்கள் நல்லா வாழ முடியும்.
அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து அது கிடைச்சிடும். ஆனால் உங்களை வந்து அதுக்கு பகடைக்காயாக உருட்டுறது வந்து நீங்கள் சிக்கிறாதீங்க அப்படிங்கிறது தான். இப்போ 12ல் கேது இருக்கின்ற போது ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாகும். கண்டிப்பாக இந்த நேரங்களில் வந்து தெய்வ வழிபாட்டில் ரொம்ப ஈடுபட்டிருப்பீங்க. கடவுளே கண்ணு தர என்னை காப்பாற்று, உனக்காக நான் என்ன வேணாலும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கோயில் கோயிலாக வேண்டுறது, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது, சுற்றுலா மேற்கொள்கிறது, அதுக்காக பணத்தை செலவழிக்கக்கூடியது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளெல்லாம் கண்டிப்பாக இந்த துலாம் ராசிக்காரவங்க இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதகங்களில் வந்து ராசிக்கு 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பூர்வீக புண்ணியாதிபதி பாக்கியாதிபதி நட்சத்திர சாரங்கள் அந்த ராகு கேதுக்கள் இருந்து அவங்க கோச்சாரத்தில் 6, 12 இப்போ வந்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த துலாம் ராசி நண்பர்களாக வந்து டாப் லெவலில் வந்துருவீங்க அப்படிங்கிறது தான். இப்போ உதாரணமாக துலாம் ராசிக்கு 5ஆம் அதிபதி சனி பகவான், 9ஆம் அதிபதி புதன் பகவான், இந்த கிரகங்களுடைய நட்சத்திர சாரங்கள் பெற்று அந்த ராகு கேதுக்கள் வந்து கோச்சாரத்தில் 6ஆம் இடம் 12ஆம் இடங்களில் வருகின்ற பொழுது கண்டிப்பாக இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு வந்து சிறப்பான பலன்கள் நடந்தே தீரும் அப்படிங்கிற. அப்போ அவங்க எல்லா பிரச்சனையிலிருந்தும் விடுபடக்கூடிய ஒரு அமைப்பில் அவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. புரியுதுங்களா? அது இல்லாமல் இப்போ துலாம் ராசிக்காரவங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து 6ஆம் இடத்து அதிபதி, 8ஆம் இடத்து அதிபதி, 12ஆம் இடத்து அதிபதி, அதாவது குரு பகவான், அதுக்கு அடுத்தாப்புல சுக்கிர பகவான், அதுக்கு அடுத்தாப்புல புதன் பகவான். ஏன்னா புதன் வந்து அரை சுபர் அப்படிங்கிறதுனால பிரச்சனை இல்லை. முழுக்க முழுக்க இந்த குரு பகவானுடைய நட்சத்திர சாரங்கள், அதாவது புனர்பூஷம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரங்கள், மற்றபடி சுக்கிரனுடைய நட்சத்திரங்களான பரணிபுரம் பூராடம் நட்சத்திரங்களில் வந்து அந்த சாரங்கள் பெற்று இந்த ராகு கேதுக்கள் வந்து கோச்சாரத்தில் 6ஆம் இடம் 12ஆம் இடத்துக்கு வருகின்ற போது சுபபலன்கள் வந்து குறையும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு அந்த 6ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுபகிரகம் குரு பகவானுடைய நட்சத்திரம் புனர்பூஷம் விசாகம் பூரட்டாதி. அப்போ இதில் வந்து இந்த சுபகிரகத்தினுடைய நட்சத்திர சாரத்தில் இருந்தால் அந்த சுபகிரகத்தினுடைய பலம் பெற்று அந்தக்குள்ள தீய பலன்கள் தான் நமக்கு நடக்கும். கண்டிப்பாக வந்து இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு ஒரு வலுவிழந்த நிலையில் இருந்தால் அது சுபபலன்களாக மாறும். அதே மாதிரி 8ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன், இந்த சுக்கிரனுடைய நட்சத்திர சாரங்களில் இருந்தாலும் நமக்கு சுபபலன்கள் குறையும். ஆக சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் சிறப்பு அப்படிங்கிறது தான். இப்போ புரிஞ்சுங்களா உங்களுக்கு? ஆக துலாம் ராசி நண்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த கோச்சாரத்தில் 6ஆம் இடத்துல ராகுவும் 12ஆம் இடத்துல கேதுவும் இருந்தால் மிகுந்த சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படிங்கிறது. அந்த வகையில் வந்து இவங்க வந்து இந்த துர்க்கை பூஜை பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அதே மாதிரி விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயங்கள். அப்போ வெள்ளிக்கிழமை நாட்களில் வந்து ராகு கால வேளையில் துர்கா பூஜையில் கலந்துக்கிறது, மற்றபடி விநாயகர் பெருமானை வணங்கி வழிபடுறது எல்லாமே உங்களுக்கு மிகுந்த சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக கிடைச்சே தீரும் அப்படிங்கிறது.
நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.